கொட்டட்டும் மும்மாரி கொட்டட்டும், காரணம் யாரு புள்ள? நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில இல்ல. உசுரே நீதானே நீதானே, நிழலாவும் கூடதானே. எதுவும் வேணாமே வேணாமே, முடிவும் கூடதானே.
ஏய் இசை, ஏன் என்னாச்சு? ஏன் அழுதுட்டு நிற்கிற? என்ன இங்கே பாரு. ஏம்மா இசை, இங்கே பாரு, இங்கே பாருமா இசை, இங்கே பாரு. என் செல்லம் இல்லை, இங்கே பாரு, கண்ணை திறந்து பாரு. என்ன ஏன் அழுதுகிட்டு இருக்க? ஆ, மாமாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கு நீ அழுவும் போது. இங்கே பாருடா இசை, இங்கே பாருமா இசை. ஏன் செல்லத்துக்கு என்னாச்சு? என்ன இப்படி அழுதுட்டு இருக்க? கண்ணை திறந்து பாரு, என்னன்னு சொன்னால் தானே மாமாவுக்கு தெரியும். இங்கே பாரு, இப்போ நீ சொல்கிறியா இல்லை நான் போகட்டுமா?
மாமா மாமா.
என்னாச்சு இசை, ஏன் எதுக்கு அழுதுட்டுருக்க? ஆ, நீ எவ்வளோ போல்டான பொண்ணு, எதுக்கு சும்மா தேவையில்லாமல் அழுதுட்டுருக்க? என்னாச்சு? ஏன் உங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆக போகிறத நினச்சி அழுவுறியா?
நான் ஏன் மாமா எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆக போகிறத நினச்சி அழுவ போகிறேன்? அவள் என்ன தூரத்துலையா போகிறா? அவள் போகிற வீட்டுக்கு வேற நானும் பிற்காலத்தில் வர போகிறேன். எனக்கு அதெல்லாம் இல்லை. எங்கள் அத்தை பையன் இருக்கான்ல வீரா, அவன் என்னை மிரட்டுறான், நீ என்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அப்படின்னா நான் உன்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை மிரட்டுறான். நீ யாரையும் கல்யாணம் பண்ண முடியாது, நீ யாரையாவது கல்யாணம் பண்ணினா உன்னை நான் கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுறான் மாமா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவன் ரொம்ப நல்லவனாக தான் இருந்தான், ஏன் இந்த மாதிரி மாறணும் என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
இதெல்லாம் ஒரு விஷயமா? ஆ, விடு விடு, அதெல்லாம் பார்த்துக்கலாம். என்ன இப்போ சொல்லு. அவன் ஒரு ஆளா? அவன் என்னையும் தான் வந்து கொடுவாலாம் எடுத்துகிட்டு வந்து மிரட்டினான் தெரியுமா? நான் தான் உன்கிட்ட சொல்ல கிடையாது. அவன் வந்து இங்கே யாருப்பா கவின் அப்படின்னு சொல்லி நான் காட்டில் இருக்கும்போது வந்து கேட்டான். நான் தான் சொல்லிட்டு நான் போய் பேசுனேன்னா அவன் பேசவும் இந்த மாதிரி நான் தான் இசையை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் உங்கள் அத்தை பையன், நீ ஒதுங்கி போயிரு, இல்லைன்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொடுவாலாம் தூக்கி என்னை மிரட்டினான். அதுக்கெல்லாம் நான் பயந்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகுமா? நான் அவனை விரட்டி அடிச்சிட்டேன். அவன் அதனால வந்து உன்கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால என்னை மிரட்ட முடியலங்கிறனால உன்னை வந்து மிரட்டியிருப்பான்.
ஐயோ மாமா, என்ன சொல்கிறீங்க? உன் கொடுவா எடுத்து வந்து மிரட்டினானா? அவன் அந்த அளவுக்கா இருக்கான்? நான் பேசாம அப்பா கிட்டே அம்மா கிட்டே சொல்லிடட்டுமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. இதெல்லாம் அப்புறம் நாளைக்கு பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்றது சொல்லுங்க.
வேண்டாம் வேண்டாம், அத்தை மாமாவுக்கெல்லாம் தெரிய வேணாம். அது தெரிய போய் சப்போஸ் மாமா வந்துட்டு அவங்க சொந்தத்தில் அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி உன்னை சொல்லிட்டாருன்னா என்னால் தாங்க முடியாது. வேணாம், கொஞ்ச நாளைக்கு நம்மளே பார்த்துக்கலாம். என்ன
மாமா என்ன சொல்றீங்க? சும்மா இருங்க மாமா. அப்பா கிட்ட சொன்னா அப்பாலாம் அந்த மாதிரி சொல்ல மாட்டாரு. அப்பா ரொம்ப நல்லவர். இப்போ அக்காவையும் மாமாவையும் சேர்த்து வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளையும் சேர்த்து வைப்பாங்க.
சேர்த்து வைப்பார் தான், நான் ஒரு கெட்டவர்லாம் சொல்ல கிடையாது, சரியா? ஆனால் வந்து யார் சூழ்நிலை எப்படி மாறும்னு நமக்கு தெரியாது. சப்போஸ் அவரோட தங்கச்சி பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாருன்னா அப்போ என்ன சொல்கிறது, என்ன பண்ணுறது சொல்லு?
அந்த மாதிரி இருந்தாலும் நான் கண்டிப்பாக என் உயிரை விட்டுருவேன்.
அடிச்சுனா பாரு, மூஞ்சியும் ஆளையும் பாரு, என்ன நினச்சிட்ருக்க? ஆ, கொழுப்பா உனக்கு? உயிரை விட்டுருவான் அப்படி இப்படின்னு பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டு இருக்க. உயிருங்கிறது உனக்கு அவ்வளோ சர்வசாதாரணமாக இருக்கா? கடவுள் ஒன்றும் யாரையும் சும்மா படைக்கல, சரியா? தேவையில்லாமல் இனிமேல் உயிரை விட்டுருவான் அப்படி இப்படின்லாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத. அந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுகிற மாதிரி இருந்தால் நீ தாராளமாக உங்கள் அத்தை பையனே போய் கல்யாணம் பண்ணிக்க, என்னை விட்டுரு.
என்ன மாமா இப்படி திட்டுறீங்க? நான் நீங்கள் இல்லைன்னா செத்துருவேன் தானே சொன்னேன், அதுக்கு இப்படி திட்டுவீங்களா நீங்கள்?
லூசு லூசு. ஆ, நம்ம ரெண்டு பேரும் வாழ்கிறதுக்கோசரம் தான் காதலிக்கிறோம், சாகிறதுக்கோசரம் கிடையாது. என்ன பேசுகிற சொல்லு? நான் போய் உன்னை திட்டணும்னு எனக்கு என்ன ஆசையா? நீ செத்துருவேன்னு சொன்னால் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? ஆ, அதுக்கோசரம் தான் நான் உன்னை திட்டுனேன். என் மனசு அறிஞ்சா நான் உன்னை திட்டுறேன். நீ இல்லைன்னா நான் நான் மட்டும் இந்த உலகத்துலேருந்து என்ன பண்ண போகிறேன் சொல்லு?
இல்லை மாமா, எனக்கு நீங்கள் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு தான் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி சொல்லிட்டேன்.
அவன்லாம் கிடக்குறான் விடு, அவன் ஒரு ஆளா? ஆ, அதெல்லாம் அவனை எப்படி சரி பண்ணணுமோ அப்படி சரி பண்ணிக்கலாம். நானே அவனுக்கு நல்லா டோஸ் விட்டுட்டேன். என்கிட்ட அவனால் சமாளிக்க முடியலன்னு தான் அவன் உன்கிட்ட வந்திருக்கான்.
இல்லை மாமா, முன்னெல்லாம் வந்தால் அவன் நல்லா தான் பேசுவான், நல்லா தான் இருந்தான். அவன் வந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆகுதா, அதுக்கப்புறம் தான் இப்போ என்னை பார்க்குறான். அவன் கண்ணுக்கு நான் எப்படி தெரிஞ்சனோ தெரியல, அதனால அவன் என்கிட்ட வந்து அப்படி சொல்கிறான்.
இங்கே பாரு இசை, அதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது, சரியா? அவன் கண்ணுக்கும் உன்னை பிடிச்சிருக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி, புரியுதா? நான் வந்து உனக்கு அத்தை பையன் அப்படின்னா அவனும் அந்தாண்ட ஒரு அத்தை பையன் தானே, அதனால தான்.
மாமா நீங்கள் எனக்கு அத்தை பையன் இல்லை, மாமா பையன். அவன் தான் எனக்கு அத்தை பையன். அது கூட உங்களுக்கு தெரியலையா?
ஆமாம், இப்போ இந்த வியாக்கியானம்லாம் நீ ரொம்ப கரெக்டாக பேசு, சரியா?
அட போங்க மாமா, எனக்கு வேற ஒரே கஷ்டமாக இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அவன் வேற ஒரு மாதிரி வந்து ரூடாக பேசினானா எனக்கு என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு மாதிரி பயந்து பயந்து வந்துருச்சு. ஆனால் நான் அவன்கிட்ட பயத்தை காட்டலை, நானும் அவன்கிட்ட ஒரு மாதிரி தான் பேசிட்டு விட்டுட்டேன்.
என்கிட்ட வந்து அவன் என்ன மிரட்டு மிரட்டினான் தெரியுமா? ஆ, நல்ல வேளை அன்னைக்குன்னு பார்த்து காட்டில் அந்த அளவுக்கு யாரும் இல்லை. இல்லைன்னா அது பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும், பெரிய பிரச்சனையாகவே இருக்கும் தெரியுமா? ஃபஸ்ட்டு ம் அந்த அளவுக்கு ஓவராக சீன் போடுறான், ரொம்ப ரொம்ப சீன் போடுறான். இதில் வேறு கொடுவாலாம் எடுத்துகிட்டு வந்து என்னைய மிரட்டுறான். நான் என்னமோ எல்லாத்துக்கும் பயந்துக்குவான்னு. அவனுக்கு மேலே நான் அவனுக்கு தெரியல. அவனை வெட்டிவிட்டு தான் அடுத்த வேலை பார்த்துருப்பேன். என்ன பண்ணுறது, உனக்கு அத்தை பையனாக வேற போயிட்டான், எனக்கு ஒரு வகையில் பார்த்தா தம்பியாக வேற வரும். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே விட்டுட்டேன்.
மாமா அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. அவனுக்கு அட்வைஸ் பண்ணி எப்படியாவது நம்ம புரிய வைக்கலாம். அதை விட்டுட்டு அவன் தான் அந்த மாதிரி கொடுவா எடுக்கிறான்னா நம்மளும் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. அதெல்லாம் தப்பு மாமா. நாளைக்கு அவனை ஏதாவது நீங்கள் சப்போஸ் பண்ணிட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போகிறதுக்கா நம்ம இருக்கோம் சொல்லுங்கள்? நம்ம வாழ்க்கை நம்ம பார்க்கணும்ல.
அதெல்லாம் யோசிச்சு தான் நான் அவனை மிரட்டிட்டு மட்டும் விட்டுட்டேன். சரியா? இவனை வெட்ட போய் நம்ம வாழ்க்கையை நம்ம ஏன் தொலைக்கணும் சொல்லு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அவன் சும்மா அப்படி பண்ணிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். கொடுவா எடுத்துகிட்டு வந்தால் நான் பயந்துக்குவேன், உன்கிட்ட வந்து மிரட்டினா நீ பயந்துக்குவ, நான் விட்டுட்டு போயிடுவேன், நீ வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி அவன் நினச்சி மிரட்டியிருப்பான். விடு விடு, அவனாம் ஒரு ஆளா, பார்த்துக்கலாம் விடு.
மாமா இதனால எதுவும் பிரச்சனை வராதுல்ல? எனக்கு என்ன சொன்னாலும் ஒரு மாதிரி பயந்து பயந்து வருது.
மாமா ஒரு ஹக் கொடுக்கவா, பயமெல்லாம் போயிடும். அதை நினச்செல்லாம் கவலைப்படாதம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரியா? எப்பயும் போல் ஜாலியாக ஃப்ரீயாக சந்தோஷமாக இரு. அதான் பேசிட்டேன்ல, ஒன்றும் பயப்படாதுன்னு. அப்புறம் ஏன் மூஞ்சி எப்படி வச்சுருக்க? மூஞ்ச ஃபஸ்ட்டு மாற்று. எப்பயுமே என்னோட இசை வந்து சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும். மூஞ்ச மாற்று.
இல்லை மாமா, அது வந்து அது வந்து
என்ன அது வந்து போயின்னு? அதெல்லாம் எதுவும் கிடையாது. என் இசைனா இசை தான், மாற்று. அது பாரு, இப்போ எவ்வளோ அழகா லட்சணமாக என்ன அழகாக இருக்குன்னு. ஆ? இப்படி இருக்கிறத விட்டுட்டு அப்படி அழுதுட்டு உட்காந்துருக்கியே, என்ன பொண்ணு போ, இதில் என்ன படித்த நிலம் ஆளோ.
மாமா இப்போ என் மூஞ்சி ரொம்ப அழகா இருக்கா? நல்லா இருக்கானா?
அதைத்தான் நான் சொல்கிறேன். ஆ, தேவதை மாதிரி இருக்கு.
அப்புறம் மாமா ஐயர் வந்து தேதி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க தெரியுமா? சொன்னாங்களா உங்ககிட்ட? ஆ, தை மாதத்தில் வந்து ரெண்டு தேதி, மாசி மாதத்தில் ரெண்டு தேதி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தை மாதம் வந்துட்டு இருபத்தி ஒன்பது முப்பதும், மாசி மாதத்தில் வந்து அஞ்சு ஆறும்.
ஆ, கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். தெரில என்ன பண்ணுறாங்கன்னு. அதெல்லாம் பெரியவங்க முடிவு தானே, நம்ம என்ன அதில் போய் சொல்ல முடியும்.
ஆமாம் மாமா, வீட்டில் துணி எடுக்கணும் நகை எடுக்கணும்லாம் பேசிட்டு இருந்தாங்க நிச்சயதார்த்தத்துக்கு. நல்லா அப்படியே செம்மையாக ரெடியாகி நிற்க போகிற பாருங்களேன்.
அப்போது உங்கள் அக்காவுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா பேசாமல்?
ஹே, ஆசை தோசை அப்பள வடை அளப்பாரு, சரியான ஆள் தான் நீங்கள். அப்படியே முதல்ல அவங்களுக்கு ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக வீட்டில் சொல்லி அப்புறம் பண்ணிக்கலாம்.
பொறுமையானா எப்போது பத்து வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாமா?
இல்லை மாமா, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போட்டுமே.
ரெண்டு வருஷம் மூணு வருஷமா? அவ்வளோ நாளா?
ஆமாம் மாமா, இதுக்கு முன்னாடி நம்ம இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தோம், அப்புறம் இப்போ தான் பேசுகிறோம். கொஞ்சம் லைஃப் என்ஜாய் பண்ணிவிட்டு லவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும்ல, அதுக்கு சொன்னேன்.
நீ என்ஜாய் பண்ணணும்லாம் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உங்கள் அத்தை பையன் இருக்கான் பாரு வீரா, அவன் அப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். சும்மா இல்லாமல் அவன் இப்பயே எவ்வளோ பேசிகிட்டு இருக்கான்.
நீங்கள் சும்மா இருங்க, விளையாட்டு கூட அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் கிடையாது. சரி, நம்ம ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சாவது பண்ணிக்கலாம்.
அடடா, அப்படியே பொண்ணு நமக்கு வாழ்க்கை பிச்சை போடுதா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு? ஆ, இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாதம் இல்லைன்னா ஒரு வருஷம் அதுக்குள்ளே நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
அப்போ நம்ம லவ்
கல்யாணம் பண்ணிவிட்டு இதோட டபுள் மடங்கு லவ் பண்ணலாம், சரியா?
கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணுறதா? அதெல்லாம் நடக்கிற விஷயமா சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் சும்மா பேச்சு. எவ்வளோ பேர் கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளோ சண்டை போடுறாங்க தெரியுமா? லவ் மேரேஜ் பண்ணவங்க தான் அதிகமாக சண்டை போட்டுக்கிறாங்க.
இங்கே பாரு இசை, லவ் மேரேஜில் வந்து சண்டை, லவ்வு இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதான் லவ் மேரேஜ், சரியா? அதுக்குன்னு அது சண்டை வராத குடும்பமும் கிடையாது, என்ன சொல்கிறது, லவ் பண்ணாத லவ்வர்ஸும் கிடையாது.
அதெல்லாம் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லலை. சரி பார்ப்போம். நம்ம இப்பயும் அது இதையும் பேசிக்கிட்டு முன்னாடியே பேசி பின்னாடி நடக்கலாம் என்ன பண்ணுறது? நடக்கும்போது எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும்.
ம் அது சரியா? இப்போ சொன்ன வார்த்தையை கூட நான் ஒத்துக்குவேன். நடக்கும்போது எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
மாமா, I love you.
Isai, I love you too.
அருகில் வந்து நெளிய, நான் உன் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா? பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலர் வாழ, பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலர் வாழ, பூமிக்கு மேலே வானுள்ள வரையில் காதலும் வாழ. காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய், காற்றே உன் பேரை கேட்டேன் காதல் என்றாய். நேற்றே நீ எங்கே இருந்தாய், காற்றே நீ சொல்வாய் என்றே சுவாசத்தில் இருந்ததாக சொல்லி சென்றாய்.
என்னடா கிரண், என்ன ஒரு மாதிரியா உட்காந்துருக்க? ஆஃபீஸ் எதுவும் போலையா? இல்லை வெளியில எங்கேயாவது போகிற வேலை இருக்கா? என்ன நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க தனியா?
வெளியில எங்கேயும் போகலம்மா, கொஞ்சம் வேலை இருக்குது வீட்லேயே. அம்மா கவின் எங்க? அவன் மேலே இருந்தானா கீழே வர சொல்லு, நான் அவனை கொஞ்சம் பார்க்கணும், அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏண்டா என்னாச்சு? என்ன ஒரு மாதிரி கோவமா பேசுற? அவனுக்கு உனக்கு ஏதாவது சண்டையா? எதா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்றா ஃபர்ஸ்ட்டு.
அம்மா சொன்னதை செய்யுமா முதல்ல. எனக்கு அவனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, இது வேற ஒரு மேட்ரு, நாங்கள் பேசணும், நாங்கள் பேசிக்கிறோம். நீ போய் அவனை வர சொல்லு ஃபஸ்ட்டு. போ, மாதம் மாதம் நிற்காத.
என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டான். ஆனால் என்னமோ இந்த கற்று கத்துறான். சீ, இந்த பசங்களை புரிஞ்சிக்கவே முடியல.
வரட்டும் அவன். ஒரு சாமர்த்தியம், என் தம்பியை ஒருத்தன் வந்து மிரட்டுறான் அப்படின்னா சும்மா விடுவானா நான்? ஆ, அவன் என் தம்பிரா, உன்னை பேசிக்கிறேன் இருடா. டேய் வரேன் வரேன் இருடா.
என்ன கிரண், என்ன நான் பார்க்கணும்னு சொன்னியாமா?
அம்மா வந்து இப்போ தான் சொன்னிச்சு. என்ன விஷயம்? ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்க?
வாடா வாடா, உன்கிட்ட தான் பேசணும்னு அம்மா நான் வர சொல்லி அம்மாட்ட சொன்னேன். சொன்னுச்சா? சரி வா வா. ஆமாம், உன்கிட்ட ஒன்று கேட்பேன், மறைக்காமல் உண்மையை சொல்லணும்.
என்னடா புதுசாக மறைக்காமல் சொல்லணும்னா சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் புரியலையே. நீ எதை பற்றி கேட்குற?
அது இன்னிசை வந்து என்கிட்ட கொஞ்சம் ஒன்று பேசினான். நான் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாமல் தான் முழிச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஆரம்பிக்க தெரியல, முடிக்க தெரியல, என்ன வளர்ற, எனக்கு ஒன்றும் புரியலையே. எதை பற்றி கேட்குற? நேராகவே கேளு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் இல்லை, இந்த இன்னிசை இருக்கால, அவளோட தங்கச்சி இசை, அவள் வீட்டில் யாரோ மாமங்காரன்னு ஒருத்தன் வந்திருக்கானாமே, அவன் ஏதோ உங்ககிட்ட வந்து ஏதோ பேசினான் போனான் அப்படின்னு சொல்லி எனக்கு லைட்டாக காதில் வந்துச்சு. அதான் என்ன எவனு உன்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லு, போட்டு தள்ளிடுவோம். இதுக்கு மேலாம் பொறுமையே கிடையாது. நம்ம யாருன்னு இங்கே இருக்கவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. தெரியாமல் நம்ம வச்சுருக்கோம், அவ்வளோதானே. தெரியாமல் தெரியாமல் அவனை போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமாதி கட்டி விட்டுட்டோம்னா வச்சுக்கோவேன், நம்ம கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். என்ன பிரச்சனை சொல்லு, என்ன ஆச்சு, என்ன எவடம்?
அடே கிரண், ஏய் எதுக்கு இவ்வளோ கோவப்படுற? வீட்டில் யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், பெரிய பிரச்சனையாயிடும். வீட்டுக்கு தெரியாமல் பண்ணுறதுனா வெளியே வந்து பப்ளிஷ் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்க. பேசாமல் கம்முனு இரு. அதெல்லாம் தனியாக பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. அவன் சும்மா ஒரு டம்மி பீஸு. அவன் சும்மா வந்து லாலான்னு கத்திட்டு இருந்தான். அம்மா நான் இசையை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், என்ன ஆனாலும் பாரு, நான் இசையை நான் தான் கல்யாணம் பண்ணுவேன், உன்னால் முடிஞ்சதை பாரு அப்படி இப்படின்னு சொன்னான். போய் கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அம்மா எனக்கு ஒரு டவுட்டு, மிகப்பெரிய டவுட்டு இப்போ தான். இசையை அவன் கல்யாணம் பண்ணுறதுக்கு உன்கிட்ட ஏன் வந்து கேட்டான்? உன்கிட்ட வந்து என்ன பேசினான்? என்ன ஆச்சுடா, தெளிவாக சொல்கிறா. எனக்கு வந்து பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்குது. தெளிவாக என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. என் தம்பியை வந்து ஒருத்தன் மிரட்டிட்டு போயிருக்கான், நான் சும்மா விடுவேன் அவனை? ம், நீ என் தம்பிரா, எல்லாத்துக்கும் மேலே என் உடன் பிறப்பு. அவனுக்கு உனக்கு ஒன்றுனா நான் சும்மா விடுவேனா? அவன் தலையை எடுக்காமல் விட மாட்டேன். ம், அவன் ஒரு ஆள், அவனை யாருன்னு நான் பார்க்கணும் முதல்ல. என்ன நடந்துச்சுன்னு நீ சொல்லு, அப்போ தான் நான் போய் அவன்கிட்ட பேச முடியும்.
டே அண்ணா கிரண், என் மேலே உனக்கு இவ்வளோ பாசமா? எனக்கே தெரியல பாரேன்.
பேசி மழுப்புற வேலைலாம் வச்சுக்காத, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. அப்போ தான் நான் வந்து ஒரு கிளியரான ஒரு முடிவு எடுக்க முடியும். டேய் கவின், உன்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு மறைக்காமல் சொல்கிறா.
டேய் சும்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நானும் இசையும் லவ் பண்ணுறோம், கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம். சரியா? இதான் பிரச்சனை. அவன் போயிட்டு இசைகிட்ட பேசியிருக்கான், இந்த மாதிரி நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். இசைக்கு வந்து அது பிடிக்கல. ஏன்னா இசைக்கும் அவனுக்குமே பத்து வயசு டிஃப்ரெண்ட்டு. அதுக்கு முன்னாடி அவனை வந்து ஒரு ஆளாகவே அவன் மதிக்கலை. இதுதான் மேட்ரு. இதை வந்து இந்த மாதிரி நான் ஒரு ஆளை லவ் பண்ணுறேன், இந்த மாதிரி கவின்னு ஒருத்தரை லவ் பண்ணுறேன், போய் பேசிக்கோ அப்படின்னு சொல்லி அவள் என்கிட்ட என் பேரை சொல்லியிருக்கா. அவன் என்னை தேடி வந்தான். நான் வயலில் இருந்தேன். என்கிட்ட வந்து அந்த மாதிரி என் பேர் வந்து வீரராகவன், வீரான்னு கூப்பிடுவாங்க, நான் இசையை லவ் பண்ணுறேன், இசையை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கு, நான் கல்யாணம் தான் பண்ணி போகிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஓவராக பேசினான். நான் சரி ஏதோ பேசிட்டு போடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அவ்வளோதான் நடந்துச்சு. நீ ஏன் இதுக்கு இவ்வளோ கோவப்படுறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
எது உன்னை வந்து மிரட்டினானா? ஆ ஏய் எனக்கு அப்படியே என்ன வெறி வருதுடா. அவனை அடிச்சு மூஞ்சி மாறினா ஒட்டைக்கணும்டா. நான் யாருன்னு அவனை காட்டுறேன்டா.
ஏய் கிரண், சவுண்டு கம்மியாக, வீட்டில் இருக்கோம், வெளியில் இல்லை. என்ன பேசிகிட்ருக்க? பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் விடு, இப்போ வேணாம், கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அவனே வரேன்னு சொல்லியிருக்கான். அவன் வரும்போது நம்ம போட்டு பண்ணிடலாம். சரியா? அது வரைக்கும் இந்த பிரச்சனை யாருக்கும் தெரியக்கூடாது. இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுரு. சரியா? நீ முதல்ல முகத்தை மாற்று. இந்த மாதிரி முகத்தை வச்சதுன்னா யாருக்காவது சந்தேகம் வரும், அப்புறம் என்ன எவ்வளோன்னு தெரிய வரும். அப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு தெரிய வரும். சரியா? நம்ம என்ன பண்ணுறோங்கிறது வீட்டுக்கே தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் அதை சீக்ரெட்டாக பண்ணிகிட்ருக்கோம். சரியா? ஃப்ரீயாக விடு, பார்த்துக்கலாம்.
கவின், இருந்தாலும் அவனை சும்மா விடுறது எனக்கு ஒன்றும் சரியாக படலை. வேணா நான் சும்மா போய் அவன்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வரட்டுமா என்ன எவடன்னு? ம்
போதும் போதும், நீ சும்மா போய் பேசுவியா எப்படி பேசுவேன்னு எனக்கு தெரியும். போதும் போதும், தேவையில்லாமல் அந்த பிரச்சனையை பெருசாக்க வேணாம். ஏன்னா நாங்கள் லவ் பண்ணுறது அவங்க மாமா வீட்டுக்கு தெரிஞ்சிட்டாலோ பெரிய பெரிய பிரச்சனை வந்துடும். இதை தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இசை இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா. ஃப்ரீயாக விடு, பார்த்துக்கலாம். முதல்ல நீ கல்யாணம் பண்ணு, சரியா? அதுக்கப்புறம் என்னன்னு நம்ம பொறுமையாக மூவ் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக விடு, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். அவன் சும்மா ஒரு டம்மி பீஸு. அவன் என்கிட்ட வந்து பேசும்போது எனக்கும் தான் கோவம் வந்துச்சு. ஆனால் நான் கோவத்தை வெளியே காட்டிக்காமல் சும்மா சிரிச்சிட்டு இருந்துட்டு வந்துட்டேன். சரியா? பார்த்துக்கலாம், விடு விடு விடு, பார்த்துக்கலாம். இதை வந்து பெருசாக்காத பெருசாக்காத, திரும்ப திரும்ப சொல்கிறேன், பெருசாக்காத, விடு, பார்த்துக்கலாம். எனக்கு தெரியும் நீ கூப்பிடும் போது இதை பற்றி தான் பேச வரேன்னு. சரி, இருந்தாலும் அப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு தான் மறைக்கலான்னு பார்த்தா நீயும் உண்மையை கண்டுபிடிச்சிட்ட.
சரி வா. இந்த இன்னிசைக்கு சும்மாவே இருக்க மாட்டா போல, எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு.
ஏய், அவளை ஏன்டா திட்டுற? அவள் பாவம். நம்ம எப்படி ஒத்துமையாக இருக்கோமோ அந்த மாதிரி அவளுக்கு அவள் தங்கச்சி மேலே ஒரு பாசமாட்டுக்கு. அவள் சொன்னான், அவள் தங்கச்சி யாரோ மிரட்டினோடனே அவளுக்கு வெறியாகி அவள் வந்து என்கிட்ட சொன்னான். சரி, அதுவும் என்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்ல, நீங்களா சும்மா கேளுங்க மாமா அப்படின்ட்டு தான் என்கிட்ட சொன்னான். நான் அந்த விஷயத்த சும்மா விடக்கூடாதுங்கும் போது தான் அப்புறம் என்னென்னு விசாரிக்கும் போது தான் அவன் உன்னை வந்து பார்த்தான் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நான் எனக்கு கோவம் வந்துச்சு. சரி, அவனை போட்டுடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். நீ தான் உன்னால தான் சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதால தான் சரி நான் கொஞ்சம் கம்முன்னு இருப்போம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஆனால் திரும்ப இன்னொரு தடவை வந்து உன்கிட்ட ஏதாவது பேசினான் போனான்னு எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உன்னை கேட்கவே மாட்டேன். நேராக அவனை போய் போட்டுருவேன், பார்த்துக்கோ.
டேய் கிரண், சும்மா தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காத, பார்த்துக்கலாம் விடு. இப்போ வெளியே போய் பேசிக்கலாம், இப்போ பேச வேணாம் சரியா?
என்னமோ சொல்கிறப்போ எனக்கு ஒன்றும் புரியல, நீ என்ன தான் சொல்ல வரேன்னு. நீ ஏன் இந்த விஷயத்தில் இவ்வளோ பொறுமையாக இருக்கணும்னு எனக்கு புரியலை.
ஏன் பொறுமையாக இருக்கேன் அப்படின்னு நல்லா யோசிச்சுப்பாரு. இப்போ தான் வந்து மாமா பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே நம்மக்கிட்ட அவ்வளோ பேச மாட்டாளுங்க. இப்போ நம்மக்கிட்ட மாமான்னு சொல்லி பேசுகிறாளுங்க. நம்ம ரெண்டு குடும்பமும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா பேசிக்கலாம். பொறுமையாக மொல்ல மொல்ல என்ன நடக்குதுங்கிறத சொல்லிக்கலாம். இப்போதைக்கு அவங்க வந்து நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம், நான் வந்து விவசாயம் பண்ணுறேன், நீ பேங்க்கில் வேலை செய்கிற, அவன் காலேஜ் முடித்து முடிச்சிருக்கான், அவ்வளோதான் எல்லாருக்கும் தெரியும். நம்ம முழுசாக என்ன பண்ணுறோங்கிறது இங்கே யாருக்குமே தெரியாது. ஏன் நம்ம அப்பா அம்மாவுக்கே தெரியாது. அதெல்லாம் தெரிய வந்தது அப்படின்னா இவங்க யாருமே தாங்க மாட்டாங்க. முதல்ல அது தெரியாமல் இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப நல்லது. தெரிஞ்சால் நமக்கு கண்டிப்பாக நமக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, நம்ம கல்யாணமும் பண்ணிக்க முடியாது. ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான். பார்ப்போம். நீ சொல்கிறது எனக்கு நல்லா இப்போ தான் புரியுது. முதல்ல மாமா பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ சரி சரி பாரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளியில் போயிட்டு வரேன்.
ச்சே, நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டோம் போல். கவின் கரெக்டாக தான் இருக்கான், பார்த்துக்கலாம். அவன் வரட்டும், அவனை யாருன்னு பார்த்து, இருந்தாலும் அவன் யாருன்னு ஒரு தடவை பார்த்து வச்சுக்கிட்டா தான் கரெக்டாக இருக்கும். இவன் போடுறதுக்கு முன்னாடி நம்ம அவனை போடணும். என் தம்பி என் தம்பியே ஒருத்தன் வந்து மிரட்டியிருக்கான் அப்படின்னா, ம் ஐயோ என் ரத்தமெல்லாம் கொதிக்குதே. அவனை சும்மா விடக்கூடாது. வரண்டா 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 வரண்டா.
போறா போறா தானா வருவா மெதப்புல தெரிஞ்ச வீரா பில்லா வீணா போச்சு பொசுக்குன்னு உடஞ்ச ஓ சொக பார்வை உரசுது சிரிக்கிற ஓச சரிக்குது ஆல. தீ தூவி ஏ தீ தூவி ஏ தீ தூவி போனா வேணும் நானும் வாழ.
இசை இசை,
நம்ம திரும்பவே கூடாது. அங்கே ஒரு பைத்தியக்காரன் கூப்பிட்றான்.
ஏய் இசை, இங்கே பாரு, மாமா கூப்பிட்றான்ல, இங்கே கொஞ்சம் பாரேன். செல்லம், இங்கே பார் செல்லம், மாமா உன்னை ஆசையாக கூப்பிட்றேன், திரும்ப கூட மாட்டியே. உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்கோ, மாமாவுக்கு காட்டுங்கோ, என் தங்க முகத்தை காட்டுங்கோ.
என்ன எது கூப்பிட்ற? இந்த செல்லம் கில்லங்கிற வேலைலாம் ஆகாது பார்த்துக்கோ. அதான் நேற்றுக்கே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்ல, உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு. சும்மா லூசு மாதிரி எப்போ பார்த்தாலும் செல்லம் இங்கே திரும்பு அப்படி இப்படின்னுட்டு என் பேர் சொல்லி நீ கூப்பிடக்கூடாது. உன் வேலை என்னவோ அதை போய் பாரு.
என் வேலையே உன்னை கரெக்ட் பண்ணுறது தானே. ஏன்னா நீ தானே என் தேவதை. உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், பிடிக்கும் பிடிக்கும். பேசாமல் கம்முன்னு அவன் பார்த்துக்கோ. நான் இன்னைக்கு போய் எங்கள் கவின்ட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். எங்கள் மாமா வந்தாருன்னா உன்னை துண்டு துண்டாக வெட்டி போட்டுருவார் பார்த்துக்கோ.
ஆமாம், அவன் ஒரு ஆள், அது தொப்பி தலையன் தானே. <laughs> அவனை போய் நானே மிரட்டி விட்டு வந்துட்டேன். அவன் அப்படியே நடுங்கு நடுங்கு நடுங்கிட்டான்.
ஆஹா, நடுங்கிருப்பார் நடுங்கிருப்பார். நீ பயந்துட்டு ஓடியாந்துருப்ப. நடுங்கினாராமே அவர் ஆறு அடி ஆள், அர்னால்டு பாடி. அடிச்சாருன்னா ஒரு அடிக்கு தாங்க மாட்டேன். நீனா ஒரு ஆள். போடா அந்த பக்கத்து பைத்தியக்காரா. இனிமே இசை இங்கே திரும்ப இந்த செல்லம் அப்படி இப்படின்னு பேசுன்னு வச்சுக்கோ, செருப்பு பிஞ்சிரும் பார்த்துக்கோ. நீ பேசுறதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாட்டும்னு நினைக்கிறியா? எங்கள் விஷயம் எங்கள் அம்மாவுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் நீ சொல்கிறதெல்லாம் சகிச்சுக்கிட்டு போகிறேன். இல்லைன்னு வச்சுக்கோ, எங்கள் அம்மாட்ட சொல்லி உன்னை இன்னைக்கே அடித்து வெளியே தோத்த சொல்லிடுவேன். பேசிட்டு இருக்கான் பைத்தியக்காரன். போடா இந்த பக்கத்து.
ஏய் என்னாடி, என்ன என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? போடா வாடான்ற, உன் வயசு தானே என் வயசு என்ன? எழுந்திருச்சேன்னா பார்த்துக்கோ, நீ தான் என் பொண்டாட்டி. நேற்றுக்கே உன்கிட்ட சொல்லிட்டேன்ல, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு. அப்புறம் என்னமோ இன்னொருத்தனை சொல்ற, அவன் ஒரு ஆளா? பாக்குறியா? இன்னும் ஒரே நாள் அவனை தூக்கி காட்டுறேன். ஆ, அவ்வளோதான் பார்த்துக்கோ. நாளைக்கு அவன் உயிரோடு இருக்க மாட்டான்டி. இன்னைக்கு சொல்கிறேன், நாளைக்கு அவன் உயிரோடு இருக்க மாட்டான். அவனை நான் இன்னைக்கு நைட்டே ஆள் வச்சு தூக்குறேன். உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடி.
நீ நினைக்கிற மாதிரி தூக்கிறதுக்குன்னா அவர் ஒன்றும் குட்டி போகுது இது இல்லை, ஆலமரம் சரியா?
உன்னால் அசைக்க கூட முடியாது.
பார்க்கலாண்டி, நீ சொல்றிய நடக்குதா இல்லை நான் சொல்றது நடக்குதான்னு. இன்னைக்கே நான் முடிவு பண்ணுறேன். இன்னைக்கே என் ஆள் என் ஊர்லேருந்து ஆளுங்களை இறக்கி அவனை நான் தூக்கி இன்னைக்கு நான் தலையை வெட்டி உன் தலையை உங்ககிட்ட காட்டுறேன். நீ வேணா பாரு.
நினப்பு தான் பொழப்பு கெட்டது தான். போடா டேய் போடா, உன்னால் அவரை தொடக்கூட முடியாது. அப்புறம் எங்க நீ அவர் தலையை வெட்டுறது? போடா அந்த பக்கெட்டு.
அப்புறம் ஏன்டி அழுவுற? ஆ, அப்புறம் ஏன் அழுவுற சொல்லு? திமிரா பேசுறல, திமிராவே பேச வேண்டியதானே, அப்புறம் ஏன் அழுவுற? நீ அழுவுறது எனக்கு நல்லாவே தெரியுது.
நீ அப்படி சொல்லும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவர் என்னோட உயிர், என் மாமா. அவரை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். அவரை மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ சொல்லும் போது. ஆனால் கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் அவரை நீ தொடக்கூட முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரியா? அவர்கிட்டையும் நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். உன்னை உன்னையும் தூக்குறேன் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் எப்பன்னு தெரியல, உன்னை தூக்கிடுவார் பாரு.
ஆ, தூக்கிடுவான் தூக்கிடுவான், போடிவான் வேலையை பார்த்துக்கிட்டு. தூக்குவானாமே தூக்கு, தூக்கி காட்டும் பார்க்குறேன். என் மேலே சுண்டு, அவன் சுண்டு விரல் என் மேலே படுறதுக்குள்ளே அவன் தலையை நான் வெட்டிடுவேன். சரியா? நான் பார்க்கறதுக்கு தான் இப்படி உள்ள எரிமலை வேற மாதிரி பார்த்துக்கோ. நீ தான் என் பொண்டாட்டி. இந்த ஜென்மத்தில் அந்த இசை தான் என் பொண்டாட்டி, அது மாற்றமே கிடையாது. இந்த இம்புட்டு சொத்துக்கும் ஒரே வீட்டுக்கு போகாம நான் விடுவேனா? ஆ, நான் என்ன இழிச்ச வயனா? உங்கள் மூணு பேத்துலேயே எனக்கு ஒன்றை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒழுங்காக என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, சரியா?
போடா பொறிக்கு நாய.
ஓடுறியா? ஓடு ஓடு, பார்த்துக்கிறேன் நான்.
ஏண்டா ஒரு மாதிரி உட்காந்துருக்க? என்னாச்சு? ஏன் கோவமா இருக்க மாதிரி இருக்கு? என்னாச்சு? வா சாப்பிடு. சாப்பிடாம உட்காந்துருக்காத, வா சாப்பிடு.
மா, நீ தானே சொன்ன இந்த வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணையாவது கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு. அதான் அந்த வேலையை இறங்கிட்டேன். இந்த இசை தான் உன் மருமவ, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அதான் இந்த வீட்டோட ரெண்டாவது பொண்ணு, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
அடி சக்க சூப்பரு. எப்பா நான் நினச்சது நிறைவேச்சுடா சாமி. இந்த சொத்தெல்லாம் ஒரு வீட்டுக்கு போயிடுமே அப்படின்னு என் மனசுக்குள்ள அப்படியே பகீர் பகீர்னு இருந்தது. நீ சொல்லும் போது எனக்கு அப்படியே மனசெல்லாம் பால் வார்த்த மாதிரி அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எப்பா அப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா வச்சுக்கேன், உனக்கு கோயில் கட்டி கும்பிடுவேன்டா. அப்போதானே இந்த வீட்டில் இருக்கிற நம்ம உங்கள் அத்தைக்காரிய ஒரு ஆட்டை ஆட்டி வைக்க முடியும். இங்கே வந்தாலே அவள் மூஞ்சி என்னமோ ஒரு மாதிரி போகுது. அவளை சும்மா விடக்கூடாது. இந்த ஒரு பொண்ணை வச்சு தான் அவளை மடக்க முடியும்.
நீ என்னவோ மடக்கு, நான் அதெல்லாம் சொல்லலை.
இவ இன்னொருத்தவன் அவனையே ஒருத்தனை லவ் பண்ணுறாளாம். அவன் வந்து ஒரு மாதிரி பேசுகிறான். அவனை தூக்க போகிறேன், நீ வேணா பாரு. அவனை தூக்கிட்டு இவளை தூக்கி கல்யாணம் பண்ணுறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஏய், வந்த இடத்துல அவனை தூக்குறான் இவனை தூக்குறான்னு சொல்கிற வேலையை நம்ம என்ன பண்ணுவோம் அதை மட்டும் பண்ணு, சரியா? முதல்ல இந்த இசையோட கழுத்தில் தாலியை கட்டு. அதுக்கப்புறம் இந்த வீட்டோட குடுமி நம்ம கையில், நம்ம எந்த பக்கத்து வேணாலும் பிடிச்சி ஆட்டலாம், சரியா? முதல்ல அந்த வேலை என்னவோ அதை பாரு. அதுக்கப்புறம் வேறு வேலைலாம் பார்த்துக்கலாம். ஊரோட பொழப்பெல்லாம் இங்கே கொண்டு வராத, சரியா? நார்மலாக இரு, பார்த்துக்கலாம்.
என்னம்மா பேசிகிட்டு இருக்க? ஆ, இவ என்னமோ ஓவரா பேசுகிறா. அவன் அவன் வந்து என்னை என் தலையை வெட்டிடுவானாம். இவ சொல்கிறா. உன் புள்ள யாருன்னு உனக்கு தெரியும்ல? ஆ, இந்த வீரா ஒருத்தவனை நினச்சிட்டா அவனை முடிக்காம விட மாட்டான். நான் அவனை நினச்சிட்டேன், அவனை முடிச்சே தீருவான் பாரு.
ஏய், பேசாமல் கம்முனுறா, சொல்கிற பேச்சை மட்டும் கேள்றா. இங்கே வந்து உன் வேலை தாகத்தை காட்டி விட்டு தேவையில்லாமல் ஒரு பொண்ணை வந்து இப்போ எப்படியாவது நம்ம அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுற வேலையை மட்டும் பாரு. இந்த இந்த சொத்துல பாதி சொத்தை நம்ம வாங்கணும்.
நீ சொத்தை வாங்குறியோ ஏதோ வாங்கு, எனக்கு இவளை கல்யாணம் பண்ணிட்டு அவன் முன்னாடி போய் நான் இவனை வச்சு நிற்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். டேய் வரண்டா, இந்த வீரா யாருன்னு காட்டுறேன்டா.
மேரி பூச்சிக்கு தெரியவில்லை உனக்கு சொந்தமடி, வேதனைகள் எனக்கு சொந்தமடி. அலைக்கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி.